துலாம் ராசி நபர்களுக்கு 2025 ஏப்ரல் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். துலாம் ராசி நபர்களை பொறுத்தவரை லாபாதிபதி சூரியன் ஒரு உச்சமாக கூடிய ஒரு நிலவரம். லாபாதிபதி என்ற கிரகம் என்ன செய்யும்னா, உங்களால் சாதிக்க முடியாத சில விஷயங்கள், இல்லை நமக்கு ஏதாச்சும் ஐடியா பண்ணால் கூட அந்த ஐடியா ஒர்க் அவுட் ஆகாத நிலைமை, இல்லை நியாயமாக கிடைக்க வேண்டிய விஷயங்கள் கூட பல்வேறு காரணங்களால் தடைப்பட்டு போயிருக்கிறது. இந்த மாதிரி எல்லாமே ஒரு பாதிக்கு பாதி தான் இருக்குது, பாதி இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் முழுமை அடைஞ்சதுன்னா அது வந்து ஒரு லாபமாக நம்ம பார்ப்போம் இல்லையா? அந்த மாதிரி லாபத்தை தரக்கூடிய, உழைப்பு கம்மியாகவும் ஊதியம் கூடுதலாகவும், 10 ரூபா பணம் போட்டு ஒரு 15 ரூபா சம்பாதிக்கிறது, இல்லை என்றால் அசலுக்கே, அதாவது முதலுக்கே மோசம் வராத நிலைமை, இதுவே ஒரு லாபம்தான். சில பேர் முதலுக்கே மோசம் வந்து அதால பாதாளத்தில் போய் இருக்கிறத இழக்கக்கூடிய நிலவரம் வந்து படு நஷ்டம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இருக்கிறத காப்பாற்றிக்கிறத கூட ஒரு விதத்தில் ஒரு லாபம்தான். ஸோ எது எப்படியாக இருந்தாலும் ஒரு லாபத்தை இந்த மாதிரி கணக்கு வழக்கில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு லாபத்தை தரக்கூடிய கிரகமாக துலாத்திற்கு சூரியன் இருக்கும். இந்த சூரியன் இந்த மாதத்தை பொறுத்தவரை ஒரு உச்ச அமைப்பில், தனிச்ச அமைப்பில் இருக்க போகுது. பொதுவாகவே துலா ராசி நபர்களுக்கு தனித்த கிரகங்கள் சீக்கிரமாக பலன் கொடுக்கும். குருவோட சேர்ற கிரகங்கள் தான் சில விஷயங்களை போட்டு பின்னி பெடல் எடுக்கும், சரியாக வராது. அதர்வைஸ் தனிச்சு இருக்கக்கூடிய கிரகங்கள் ஓரளவுக்கு நன்மையை கொடுக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் சூரியன் உச்சம் ப்ளஸ் ராசிநாதன், சரி சூரியன் லாபாதிபதி உச்சம், அதை வந்து வாங்கி அனுபவிக்கிறதுக்கு முழுமையாக ஒரு பலமாக இருக்கக்கூடிய கிரகம் வந்து ராசிநாதன் எப்போதும் வேணும் இல்லையா? தற்சமய சூழ்நிலை ராசிநாதன் புதனோட சேர்க்கை பெற்று பக்கரம் அப்படிங்கிற ஒரு அமைப்புலாம் இருக்குது. அதனால் இந்த மாதத்தை பொறுத்தவரை சூரியனால் எப்படி லாபம் கிடைக்கிது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த லாபத்தை நீங்கள் உடனடியாக அக்செப்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதில் யோசனையோ அதில் வந்து குறைகளையோ இல்லை நீங்களே ஒரு ஐடியா பண்ணிவிட்டு அதை தட்டி கழிக்கிற மாதிரி இப்படிலாம் பண்ண வேண்டாம். ஸோ சூரியனால் எப்படிப்பட்ட லாபம் கிடைக்கும்? பொதுவாகவே துலா ராசிக்கு யோக கிரகம் சனி தான். சூரியன் ஆப்போசிட் கிரகமாக இருந்தாலும் ஆதிபத்திய ரீதியில் லாபாதிபதி. அப்போ உங்களுக்கு லாபத்தை கொடுத்தா எப்படி கொடுக்குன்னா இண்டிவிஜுவலாக கொடுக்காது, புரியுதுங்களா? 4 பேரோட சேர்ந்து தான் ஒரு லாபத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் தனியாக கூட போராடி இருக்கலாம், நீங்கள் உங்கள் விஷயத்துக்கு தனியாக போராடி இருக்கலாம். ஆனால் இந்த காலகட்டத்தில் லாபம், அந்த போராட்டத்துக்கான விளைவுகள், நல்ல விளைவுகள், அந்த போராட்டத்துக்கான அங்கீகாரம் இதெல்லாம் கிடைச்சதுன்னா உங்களுக்கு மட்டும் கொடுக்க மாட்டாங்க. இன்னும் 4 பேர் சேர்த்துக்கிட்டு தான் அந்த லாபத்தை கொடுப்பாங்க. நீங்கள் அதில் தான் பங்கு பிரிக்கிற மாதிரி வரும். என்னடா நம்ம மட்டும் கஷ்டப்பட்டோம், எவன் வேணா இப்போ வந்து அதில் வந்து சொந்தம் கொண்டாடுற மாதிரி இருக்குது, நமக்கு கொஞ்சம் தான் கிடைக்கும் போல இருக்குது, பாய் தான் கிடைக்கும் போல இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். ஸோ சூரியன் வந்து ஒரு பொதுவான பொதுத்தன்மையான ஒரு கிரகமாக இருக்கிறதுனால இண்டிவிஜுவலாக உங்களுக்கு கிடைக்காது. ஸோ ஒரு உச்ச அமைப்பில் 7ஆம் இடத்துல இருக்குது. அதனால் உங்களுக்கு ஒரு லாபம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கான லாபம் வந்து இண்டிவிஜுவலாக கிடைக்காது. மாறாக ஒரு 4 பேரோட சேர்ந்து தான் அந்த லாபங்கள் இண்டிவிஜுவலாக வராதுக்கு பதிலாக ஒரு 4 பேரோட சேர்ந்து தான் வரும். நீங்கள் அதில் தான் பிரித்து எடுத்துக்கிற மாதிரி இருக்கும் அந்த லாபத்தை. உதாரணத்துக்கு ஒரு லாட்ரி சீட்டு வாங்குறீங்கன்னா நீங்கள் மட்டும் ஒரு லாட்ரி சீட்டு வாங்கி விழுந்ததுன்னா அது இண்டிவிஜுவலாக விழுந்துடும். அப்போ 4 பேர் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து வாங்குறீங்கன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு மட்டும் நீங்கள் வாங்காத மட்டும் விழுவோம், ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் விழுவாது. ஆனால் 4 பேர் சேர்ந்து வாங்கிட்டீங்களே, அந்த பணத்தை 4 பேருக்கு பிரித்து கொடுக்குற மாதிரி தான் வரும். உங்களுக்கு புரியுதா அந்த பொதுத்தன்மை, இண்டிவிஜுவல் புரியுதா? செப்பரேட். இந்த மாதிரி தான் ஒரு லாப அமைப்புகள். அதனால் இது ஒன்றும் பெரிய மோசம் கிடையாது. உங்களுக்கு கிடைக்கிறதே இந்த காலகட்டத்தில் லாபம் தான். 7ல் இருக்கிறதுனால தான் இந்த விஷயங்கள். 7ல் இருக்கிறதுனால உங்களுக்கு அடுத்தவர் மூலியமாக தான் லாபங்கள் வரும். கூட்டாளி மூலியமாக லாபம் வரும், பார்ட்னர் மூலியமாக லாபம் வரும், வாழ்க்கை துணை மூலியமாக லாபம் வரும், பழக்க வழக்கத்தின் மூலியமாக லாபம் வரும். நீங்கள் ஒரு விஷயத்தை கொடுக்குறீங்க, வாங்கக்கூடியவர்கள் ஒரு உங்களோட லாபத்தை தீர்மானிப்பார்கள். நீங்கள் ஒரு பொருளை விற்கிறீங்கன்னா அந்த லாபத்தை நீங்கள் முடிவு பண்ண முடியாது. அவங்க ஒரு அந்த லாபத்தை முடிவு பண்ணி அந்த லாபத்துலேருந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. இப்படி தான் இந்த லாபாதிபதி உங்களுக்கு இந்த மாதத்தில் செயல்பட போகிறது. ஆக எது எப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஒரு நல்ல ப்ளஸ் பாசிட்டிவான இருக்கிற நிலைமைக்கு கொஞ்சம் பெட்டரான சூழ்நிலை தான் இந்த மாதத்தில் வரும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு குறையாக பார்த்துக்கிட்டு, ஐயோ நம்ம மட்டும் உழைச்சி நமக்கு மட்டும் வரல, எல்லாருக்கும் போகுது, அப்போ நம்ம இதை வந்து மொத்தமாக ஃப்ளாஷ் பண்ணிவிடுவோம், யாருக்கும் கிடைக்க வேணாம், இந்த மாதிரியான ஒரு இதுக்கு மைண்டுக்கு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வர வேண்டியது இல்லாமல் போயிடும் இந்த நேரத்தில். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எப்படி யோசிக்காமல், சரி வர்றது கிடைக்கிறது கிடைக்கட்டும், பிறகு வேறு ஒரு நேரத்தில் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு லாபாதிபதி சூரியனால் கிடைக்கும். அரசாங்க வழி உயர் அதிகார அமைப்புகளிலிருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உதவிகள், அரசாங்க வழி அரசியல்வாதிகள், இந்த மாதிரி மேலிடத்துலேருந்து உங்களுக்கு நிறைய சப்போர்ட்டிவான ஒரு மாதமாக கூட துளாராசி நபர்களுக்கு இது அமையும் வாய்ப்பு நிறைய இருக்குது.